ரொம்ப ஜாலியா இருக்கீங்க மாஸ்டர். ஆ, ரொம்ப ஜாலியா இருக்காரு பாருங்க, எவ்வளோ ஜாலியா இருக்காரு பாருங்க. வெக்கையில நின்று வேதனைப்படலையே மாஸ்டர், ரொம்ப ஜாலியா இருக்கீங்க.
ம் நீ கேளுப்பா.
பூராத்தையும் திருப்பிட்டார்.
அது எப்படி பாப்போம், சாப்பிடுங்க.
ஆ, ரொம்ப ஜாலியா நிக்கிறாங்களா? என்ன நேபாளி கருப்பாளி ஒன்னா நிக்கிறாங்க. ஆ, சிரினே சுப்பண்ணே, சிரிக்காம நிக்கிற. சிரினே, பயப்பட போறாங்க. சிரி சிரினே, இப்ப ஈ ஈன்னு சிரிச்சில்ல சிரி.
பரோட்டா சொன்னா அங்க சிரிச்சுட்டு எல்லாமே இருக்கு.
ஒரே ஜாலியா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க கடையில.
தோசை, இட்லி, இடியாப்பம்.
மாஸ்டர் எடுத்து புடத்தா விட்ட தட்ட தட்ட போறாரு.
ஆ, போட்டுரும்ண்ணே.
பாவம் அந்த புரட்டை எவ்வளவு அடி வாங்குது,
அடுத்ததுன்னா பொருள் நல்லா இருக்கும்.
எவ்வளவு அடி வாங்குது. ஏன் மாஸ்டர் பயங்கரமா அடி வாங்குதே மாஸ்டர்.
அப்பதான் பொருள் நல்லா இருக்கும்.
என்ன பாவம் பண்ணீங்களோ அவர் கையில அடி வாங்குறீங்க போங்க. சுப்பண்ணன் தான் கரெக்டா நேரா நிக்கிறாப்புல. நேபாளி அண்ணே
அது லீவுன்னு சொன்னா நம்ம இதாயிட்டாரு.
டல்லா நிக்கிறாரோ?
அவர் அங்கே.